இன்னமும் நடுத்தர நடுத்தர மக்கள் இருக்கிற இன்னமும் கீழ்த்தரமாக கொண்டு போற செயலாக தான் இதை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கண்டிக்கிறோம். நன்றி.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் அருமைத்தோழர் ஜெயச்சந்திரன் அவர்கள்.
இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய ஒன்றிய மாவட்ட தலைவர்களே, பல்வேறு கிராமங்களிலிருந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, அனைத்து கட்சி தோழர்களே, உங்களை அனைவரும் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மத்திய ஆட்சியிலே காங்கிரஸ் கட்சி இருந்தபொழுது இடதுசாரி கட்சிகள், குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட நான்கு இடதுசாரி கட்சிகள் ஆதரவோடு இந்த தேசிய வேரக ஊரக வேலைவாய்ப்பு சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. திட்டமாக இருந்தது, அது சட்டமாக மாற்றப்பட்டு அன்று முதல் இன்று வரை சட்டமாக ஆக்கப்பட்டது. அப்பொழுது தொண்ணூறாயிரம் கோடி அகில இந்திய அளவிலே நிதி ஒதுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு பத்தாண்டுகள் தொடர்ந்து அந்த நிதியை கொடுத்துட்டு இருந்தாங்க. இடையில மோடி அரசாங்கம் வந்த உடனே தொண்ணூறாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடியா சுருக்கி இன்னைக்கு வெறும் பத்தொன்பதாயிரம் கோடியா சுருக்கிட்டாங்க. ஆண்டுக்கு நூறு நாள் வேலை சட்டம் என்பது சுருக்கப்பட்டு இருபது நாட்களாக ஒரு ஆண்டுக்கு இருபது நாள் தான் வேலை என்பது வழங்கப்பட்டு வந்தது. ஆனா அந்த கட்சியை சேர்ந்த சில பேர் சொல்றான், அதுல பெருமளவு ஊழல் நடக்குது, அதனால வந்து நாங்க வந்து அந்த திட்டத்துடைய நிதியை சுருக்கிட்டோம் அப்படின்னு சொல்றான். இப்போ சமீபத்தில் ஒரு மெகா ஊழல் என்பது மோடி அரசாங்கத்தால பதினாலாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் உருவாக்க வேண்டும் என்று இல்லாத பேருக்கெல்லாம் ஒரு தொண்ணூறாயிரம் தொண்ணூறு லட்சம் பேருக்கு அக்கௌண்ட்ல பணம் போட்டு கொள்ளையடிக்கிற உலகமாக ஊழல் ஊழல்வாதிகள் சொல்றா நூறு நாள் வேலையில ஊழல் நடக்குது அப்படின்னு. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த திட்டத்தை முடக்கிட்டாங்க. கிராமப்புறங்கள்ல ஏழை மக்கள் ஒரு மாதத்திற்கு ஆயிரத்தி இரநூறு ரூபா ஆயிரத்தி முந்நூறு ரூபா சம்பளம் மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை சுருக்கி கிராமப்புற ஏழை மக்களுடைய அடி வயிற்றுல அடிக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெற்றுள்ள தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. இந்த மதசார்பற்ற கூட்டணி கூட்டணிக்கு தலைவர்களுக்கும் ஒன்றிய செயலாளருக்கும் மாவட்ட குழு உறுப்பினர்களுக்கும் ஏனைய பொதுமக்களுக்கும் ஆங்காங்கே வந்திருக்கின்ற மாணவர்களுக்கும் இந்த வெயிலையும் தா பாராமல் இங்கே இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று காத்திருக்கும் என்னுயர் மகளிர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்துள்ள இந்த மகா ஊழலை கண்டித்து இன்னைக்கு மோடி அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பத்து ஆண்டுகளில் வேலையை சுருக்கி, இன்னைக்கு நிதியை சுருக்கி நமக்கு நூறு நாள் வேலை கொடுக்காமல் முப்பது நாளும் இருபது நாளும் கொடுத்து கொண்டு வந்த காலத்தில் இன்றைக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தை V P Singh E P Singh Ramji என்ற பெயரில் வாயில் நுழையாம ஒரு வடமொழி எழுத்துக்களையும் வடமொழியை வடமொழி மாநிலங்கள் உள்ள இங்கே வந்து புகுத்துவதும் ஒரே மொழி ஒரே தேசம் இந்தியா புகுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்துள்ள இந்த திட்டத்தை நம்ம முறியடிக்க வேண்டும், இந்த பெயரை மாற்ற வேண்டும், மகாத்மா காந்தி பெயரை இன்று வரை மாற்ற வேண்டும். நம்முடைய போராட்டம் வெற்றி பெற்றால்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்துக்கு இது ஒரு எதிர்வழியாக இருக்கும். நாம் மீண்டும் மீண்டும் இதை போராடி இனிமே கிராமந்தோறும் மக்களை விழிப்புணர்வு செய்வதற்காக வேன் மூலம் மக்களுக்கு பிரச்சாரம் செய்து இந்த சங் பரிவார் கூட்டங்களை அம்பலத்துக்கு கொண்டு வந்து இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையிலேயே இந்த பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பினால்தான் இந்த இந்தியா சுபிட்சமாக இருக்கும், தமிழ்நாடு சிறப்பாக இருக்கும். நாம மீண்டும் மீண்டும் இந்த மோடியை வீட்டுக்கு அனுப்பாவிட்டால் நமக்கு ஏகப்பட்ட சிக்கல். நம்மை அழிக்கின்ற மோடி அம்மா மோடி அரசாங்கம் இன்றைக்கு மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் பிளவுபடுத்துகின்ற இந்த சங் பரிவார் கூட்டங்களை வீட்டுக்கு அனுப்புவோம் அனுப்புவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி உரிமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதிமுக ஒன்றிய செயலாளர் வந்துட்டார் ராஜேந்திரன். விடுதலை சிறுத்தையினுடைய தொகுதி அமைப்பாளர், விடுதலை சிறுத்தையினுடைய மாவட்ட கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அருமை சகோதரர் ஆற்றலரசு அவர்கள் உரையாற்றுவார்கள், கண்டன உரையாற்றுவார்.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், ஒன்றிய பெரு பெருங்குழு தலைவர் அருமை தோழர் வாசன் அவர்களே, நிறைவாக கண்டன உரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் புஷ்பராஜ் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் பேர் இயக்கம், சிபிஎம், சிபிஐ, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட நிர்வாகிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இடதுசாரிகளுடைய பெரும் முயற்சியால் அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய ஏற்பாட்டில் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பதை மாற்றி மகாத்மா காந்தி தேசிய ஊரக ஊரக வேலைவாய்ப்பு திட்டமாக மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில், வறுமையை ஒழிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மோடி அரசு இந்த திட்டத்தை கைவிடுகின்ற வகையிலே இந்த திட்டத்திற்கு பெயரை மட்டும் மாற்றவில்லை. கடந்த காலங்களில் இந்த திட்டத்திற்கு தொண்ணூறு சதவீத நிதி மத்திய அரசும் பத்து சதவீத நிதி மாநில அரசும் தந்தது. ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு, ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசு கூலி வேலைக்கு செல்ல வேண்டும், அரசு வேலை வாய்ப்பு வழங்காது, மீண்டும் அவர்கள் பண்ணையடி வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நோக்கத்தில் இந்த நாட்டை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இந்த மக்கள் கல்வியறிவு இல்லாமல் இருந்தார்களோ, எப்படி விவசாய கூலிகளாக ஆண்டானிடம் அடிமையாக இருந்தார்களோ, அதே போன்று மாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மோடி பாசிச அரசு, இந்த அரசு மீண்டும் இந்த திட்டத்தை கைவிட்டு மீண்டும் மக்களை ஆண்டைகளிடம் பண்ணை அடிமைகளாக அனுப்புகின்ற பணியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை பற்றி இங்கே எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொன்னார். இந்த திட்டத்திலே மகாத்மா காந்தி பேரை நீங்கள் நீக்கியது தவறு, அதோடு சரி. அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய சி வி சண்முகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அங்க அவங்க பேசுறாங்க, இந்த திட்டத்துல மகாத்மா காந்தி பேரை மட்டும் நீக்காதீங்க, அதை மட்டும் வைங்க, அதோட சரி. இந்த திட்டத்துல அறுபது சதவீத நிதியை மட்டும் தான் தருவேன், மிச்சம் தரமாட்டேன்னு சொல்றாங்களா, அதை பத்தி இவர்கள் கண்டிக்க துப்பு இல்லை. இவர்கள் மத்திய அரசை கண்டிப்பதற்கு எதுவுமே துப்பு இல்லை. இந்த இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை முகித்து மூட்டானுவ. இனிமேல் இது இவன் என்ன சொல்லுவான்னு கேட்டா, மாநில அரசு நிதி கொடுக்கல, நாங்க என்ன பண்ணுவோம்? மாநில அரசு நிதி கொடுக்கல, மாநில அரசுக்கு எப்படி நிதி வரும்? இன்னைக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி பணத்தை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு திருப்பி கொடுக்கவே இல்லை. அதற்கான போராட்டத்தை திமுக கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். மீண்டும் இந்த மண்ணிலே கூலி போராட்டங்கள் நடக்கும். ஏன்னு சொன்னா இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு வழங்கிய காரணத்தினால்தான் இங்கே இடதுசாரிகளுக்கு வேலை இல்லாமல் இருந்து கொஞ்ச காலமா, கடந்த இருபது ஆண்டு காலமாக இடதுசாரிகள் எங்கேயும் பெரிய கூலி போராட்டங்கள் நடத்தவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வெண்மணி கிராமத்துல, நாளைக்கு நினைவு நாள், வெண்மணி தியாகிகள் நினைவு நாள், அறுபத்தி எட்டுல அங்க ஒரு பெரிய கொடுமை நடந்தது. நாற்பத்தி ரெண்டு பேரை உயிரோட வச்சு கொளுத்துனாங்க கோபாலகிருஷ்ண நாயுடு என்கின்ற ஒரு பண்ணையார். காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா, அரைப்படி நெல் கூலி அதிகமா கேட்டாங்கன்றதுக்காக அப்படி உயிரோடு தீ வைத்து கொளுத்திய கொடுமை இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது. இதெல்லாம் நடக்கக்கூடாது. மீண்டும் மக்கள் இங்கு வறுமையில வாடக்கூடாது, பசி பட்டினியா இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தான் இங்க முற்போக்கு முற்போக்கு கூட்டணி எல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் தலைமையில இந்தியா முழுக்க வறுமையை ஒழிக்க வேண்டும், நாட்டிலே அமைதி நில வேண்டும் என்கின்ற அடிப்படை இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார்கள். ஆனால் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிற மோடி மக்கள் விரோத அரசாக நடத்தி கொண்டிருக்கிறார். கேட்டா நாங்கெல்லாம் இந்துக்களுடைய பாதுகாவலர், இந்துக்களுக்கு இந்த மண்ணிலே உரிமையே இல்லை என்று சொல்லுகிறார்கள். நூறு நாள் வேலை செய்பவர்கள் யார்? இந்துக்கள் இல்லையா? தொண்ணூறு சதவீதம் மக்கள் இந்துக்கள் மக்கள் தான் இந்த நூறு நாள் வேலையை செய்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் இந்துக்கள் தான் இந்த வேலையை செய்கிறார்கள். ஆனால் மோடியும் பாசிச கும்பலும் நாங்கள் இந்துக்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லுகிறார்கள். உள்ளபடியே இந்துக்களுடைய பாதுகாவலர் யார்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், மாமேதை மார்க்ஸ் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், இங்கே தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்துக்களுடைய பாதுகாவலனாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தெரியாமல் ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்துக்களுக்காக இன்னைக்கு சமத்துவம் வேணும், எல்லாருமே சமமா இருக்கணும்டா, நீ இந்துன்னு சொன்னா சமத்துவம் இல்லாம இருக்கக்கூடாது, எல்லாருமே சமமா இருக்கணும்னு சொல்றக்கூடிய ஒரு அரசு தமிழ்நாட்டை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசு சமத்துவத்துக்கான அரசு. டாக்டர் கலைஞர் கூட கடந்த காலங்களிலே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறார். ஆனால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக பெரியாருடைய வாரிசாக இங்கே விளங்கி கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டிலே காலொன்று விடமாட்டோம் என்று சபதம் எடுத்து இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அரசை வலுப்படுத்துகின்ற வகையிலே இந்த அரசு எப்படியாவது டேமேஜ் பண்ணு என்று என்பதற்காகவே மோடி அரசு இங்க இருக்கிற எடப்பாடியும் சேர்ந்து கொண்டு இந்த மண்ணை கெடுக்க நினைக்கிறார்கள், கலவரத்தை தூண்ட நினைக்கிறார்கள். ஆக எடப்பாடி கும்பல் தொடர்ந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஐந்து ஒற்றுமைகள் என்று சொல்வார்கள். அது என்ன ஒற்றுமைன்னு சொன்னா, சமூக நீதியை பாதுகாப்பார்கள், மொழி விஷயத்துல ஒன்னா இருப்பாங்க, இடஒதுக்கீடு விஷயத்துல ஒன்னா இருப்பாங்க. இப்படி தமிழ்நாட்டை பாதுகாக்கிற நதிநீர் பிரச்சனையில ஒன்னா, காவிரி பிரச்சனையா அண்ணா திமுக திமுக ஒன்னா இருப்பான், சமூக நீதி பிரச்சனையா ஒன்னா இருப்பான், மொழி பிரச்சனையா ஒன்னா இருப்பான். ஆக இது போன்ற ஐந்து விஷயங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய திமுகவும் அண்ணா திமுகவும் இன்றைக்கு எடப்பாடி வந்த பிறகு எல்லாமே மோடி கையில அண்ணா திமுக சென்று விட்டது. நாம் அண்ணா திமுக வாக்களித்தா அது நாமே நாம் தலையில மண்ணெழுக்குள்ள வேலையாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அதிமுக இன்றைக்கு ஜெயலலிதா அதிமுகவாக இல்ல, எம்ஜிஆர் உடைய அதிமுக இல்ல, இந்த அதிமுக மோடியினுடைய அதிமுக இருக்கிறது. சமூக நீதிக்கு எதிரான கட்சியாக அதிமுக விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக அதிமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டிலே ஒரு இடத்துல கூட நாம் வெற்றி பெற விடக்கூடாது. தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருநூறு தொகுதிகளை வெல்லுவோம் என்ற சபதம் எடுத்திருக்கிறார். இருநூறு இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் திமுக கூட்டணி வெல்ல வேண்டும். அதற்கு நாமெல்லாம் உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று சொல்லி மோடி அரசை கண்டித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக யார் வந்திருக்கிறது? ரெண்டு வார்த்தை வந்திருக்கிறார். அதை வந்து ஒரு இவர் தலைவர் பேசல, அவர்கிட்ட கொடு. மனிதநேய மக்கள் கட்சி ஒரு ஒரு இரண்டு நிமிடம் கண்டன உரை.
கொஞ்சம் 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 அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணு.
இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று பொழியப்பட்டமாக ஆரம்பம் செய்கின்றேன். இந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி என்பது இந்த அடித்தட்டு மக்கள் இந்த நாட்டில் வாழவே கூடாது என்ற நோக்கத்தோடு.